அண்ணா நான் பார்த்துட்டேன்.
என்னம்மா என்ன என்ன பார்த்த? என்ன அப்படியே விட்டுரு போந்தியா?
மூஞ்சி மேல வந்து அடிக்குது தெரியுமா?
என்னதுமா என்னது மாட்டிக்குது மூஞ்சி மேல? என்ன பார்த்த? டேய் டேய், என்னடா காட்டுன அந்த அம்மாக்கு?
நான் ஒண்ணும் காட்டலக்கா.
ஏய்
அண்ணா நீ வா, நீ வா,
டேய், ஏய் போடியா, அவன் என்ன அக்கான்றான்டி. என்னம்மா சொல்லுமா, மோ சொல்லுமா.
அண்ணா, எல்லாருக்கும் எத்தனை கை இருக்கு, எத்தனை கால் இருக்குண்ணா?
ஆ எல்லா எல்லாருக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் இருக்குமா?
அண்ணா, இந்த ஆம்பளைக்கு ரெண்டு காலுக்கு நடுவுல அம்மா ஆட்டி அம்மா நீட்டி பெருசா.
ஆ ஆமா. ஆ ஐயோ ஏய் டேய் டேய் டேய், எல்லாருக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் இருக்குமா? என்னதுடா அது? உனக்கு மட்டும் மூணாவதா உனக்கு தொங்குதாமே, என்னதுடா அது?
எவ்வளவு வருஷமா?
டேய் காட்டுற பாக்கலாம்.
டேய், என் கூட எவ்வளவு வருஷமா இருக்கிறேன்?
நான் பதினேழு இருக்கிறேம்மா.
பதினேழு வருஷமா இருக்கிறேன். உங்ககிட்ட சுத்தமா பார்த்து எல்லாம் சந்திர சந்திரமா இருக்குது, ஒண்ணுமே இல்லைடா.
ஓ, அது ஒன்பது, அது ஒன்பது அது
சாதரசா அன்னைய தோன்ற சோதரமா நான் போட்டி ஆடி நானு தேவடியா.
ஏய்,
ஒன்பது
ஏய்
என்னடா காட்டுற குழந்தைங்க?
தா, அது சின்ன ஒன்பதா, இந்த அம்மாவுக்கு பெரிய ஒன்பது.
ஆமா.
டேய் வாங்கிடுவான்.
ஏய் ஏய் கம்யூனிட்டி,
டேய் டேய், என்னடா காட்டுற காட்டுற பாக்குறேன் நான் கூட.
ஏய் உன்னை பார்த்தா எங்களுக்கு சந்தேகம் வருது. கையை தூக்கு தூக்கு. ஆ, ஒண்ணும் இல்லை பாருமா.
அண்ணா, காலை விரிக்க சொல்லணும்.
ஆ,
விரிச்சு காட்டுற காலை விரிடா.
காலை வச்சுட்ட நீ, காலை வச்சுட்ட நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
பார்த்து பாரு.
டேய் நான் பாக்குறேன்டா.
விரிடா, கை ரெண்டு நீட்டுடா, காலை விரிச்சிட்டு.
எம்மா
Hello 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 hello.
அப்போ மைக் செட் நீ வாங்கிக்கோ. டேய் தேவடியா, அந்த வாத்தால முழுசா போடா.
அந்த மச்சான்.
அந்த ஒரு நொடிக்காக
காசுடா காசு போட்டாடா.
ஆ என் உசுறு வாடுது.
வா நல்லா மாதுடா.
அந்த ஒரு நிலைக்கு
டேய், அந்த அம்மா எவ்வளவு
சுஜி என் சொல்ல அடி உங்க அம்மா டேய்
ஏய் சுஜிடா, டேய்
ஏய், அந்த அம்மா எவ்வளவு அழகா
என்ன என்ன பேர்ரா?
சுஜியா சுஜியா
சுஜிடா.
ஆடா என் பச்சை.
ஏய் டேய், நீ ஆம்பளையா பொட்டடா?
சுனில்
அவன் ரெண்டும்
சொல்லு.
நீ எல்லாம் சேர்ந்து ஆண்டிக்கிறதா?
சுனில் சுனில் அந்த அம்மா பேருன்னு சொல்றதெல்லாம் ஞாபகப்படுத்தி வச்சுன்னு.
குண்டா வளர்த்தானா குண்டா வளர்த்தானா.
ஆ சுனில், விஜய், ராஜா, காட்டு பண்ணி, காட்டேரி.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டிக்கிறது என்ன பார்த்துக்கிறது உனக்கு வெக்கலடா கொஞ்சம் கூட உனக்கு.
அது டேஸ்ட் இல்லாத ஒன்று வந்து மாட்டேங்குது.
சீனா சீனா
நம்மள டோமரு அதை வச்சு என்ன மூஞ்சி அந்த ட்ரம்மு இப்போ திரி போட்டோம், இது மூஞ்சி திரி போட்டோம், ரெண்டும் ஒன்று இருக்குது. அச்ச போய்
சீனா
ஓ எவ்வளோ ஆயிரம் என் தம்பி இவர் மேலே ஆசைப்படுறதா அவர் மேலே
நேரில் சூர்யா
ராக்கா தூக்கி போடுங்க.
ஆசைப்படுறா.
ஏண்டா அவர் கருப்பா இருந்தா கூட மங்களகரமா கலட்சியமா கலையா
ஆ
குழந்த
இருக்கு.
தெரியுமா?
குழந்தை கொஞ்சம் கலரை புதைச்சனா நாலு பேர் அம்மாங்க வந்து யாரனா வந்து பொம்பளைங்க தூக்குவாங்கன்னு அம்மா என்ன பண்ணுவாராம், இதோ குழந்தைய குழப்பாட்டிட்டு பவுடர் அடிச்சுட்டு அங்கங்கே திஷ்டி போட்டு வச்சிருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வச்சு அமிச்சாக்கா நம்ம குழந்தைங்க அந்த திஷ்டி இருந்தாலும் இந்த பொட்டுல காஞ்சி போடுன்னு வைப்பாங்க.
ஆ இருக்கிறாங்க.
இவங்க அம்மா என்ன அம்மா கறியை கீரை அப்படியே தடவி
டேய் பொட்டு வைக்கிற பதிலா அந்தம்மா சரியா புடிச்சாங்க போடா.
அடுப்பு கறி ஆ
சரி அண்ணா
அங்க பேசண்டா.
அண்ணா
ஏய்
உட்காந்து
சரி
தூரம் தூரம் கிட்ட ஏய் டச் பண்ணாது.
உக்காந்து பாரு நீ மாட்டுன்னு கம்முன்னு.
கிட்ட டச் பண்ணிட்டு வந்து என்ன டச் பண்ணனா?
வேற யாருன்னா சொல்லியிருந்தா கூட
ஆ
டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்.
மனசார் போட்டுருக்கல.
ஆமாம், அவரை சொல்லலாம் நிறுத்திங்க நான் சொல்லலாம் எவ்வளோ ஆயிரம் தொப்பி போட்டு பாரு எப்படி தளபதி விஜய் மாரி இருக்கிறாரு. இந்தா இவனை இவனை சொல்லலாம் ஏகு பாபா.
யோகி பாபு
கரெக்டா சொல்றடா.
ஆ
டேய்,
யோகி
ஏகு பாபு.
யோகி பாபு இல்லடா,
பாபா யோகி பாபாடா.
ஆ ஆ ஏக்கு பாபு
யோகி பாபு. ஏய், யோகி பாபு.
ஏகு பாபு. இதான் அதை சொல்லலாம்.
எத்தனை தடவை சொல்லி கொடுத்தேன் உனக்கு?
அது அது நம்ம சொல்லலாம். சூர்யா மாரி இருக்குது படம் நடிக்கிற சூர்யா, ஆம்பளை புள்ள சூர்யான்னு பேர், அது போல இருந்தா கூட பரவாயில்லையே.
ஏய் அழகான பேர் வச்சாங்க என்னடா இப்ப?
நல்லா ஆம்பளை பேர் தான்.
யாரு?
நாங்கள் நம்ம சொந்த ஊர் மாங்கப்பா தங்கமான பொண்ணு நல்லா படிச்சுக்கிறான்.
ஏய்
ஃபர்ஸ்ட் வரும்போது
நல்லா படிச்சுக்கிறான், நல்லா படி படிச்சுக்கிறான். அப்பா அம்மா காலேஜ் காலேஜில் சேர்க்கறதுக்கு பார்த்தாங்க, பேண்ட் சட்டை எடுத்து கொடுத்துக்கிறாங்க.
திறமசாலி எடுத்தாங்க.
எப்பா குழந்தையிலேருந்து நாங்கள் தைச்சு கொடுத்துருந்தோம், இப்போ நிறைய வயசு ஆயிடுச்சு, உன் டிசனுக்கு ஏற்ற மாரி பசங்க ஒரு ஒரு மாதம்
ஆமா தேய்ச்சி போட்டுக்கா.
தைச்சு போட்டுக்கொண்டு பேண்ட்டு சட்டை கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்க. இது என்ன பண்ணி தெரியுமா? பேண்ட் சட்டை எடுத்துன்னு போயா டெய்லர்கிட்ட கொடுத்துட்டா பாவாடை தைச்சுங்கிற பேண்ட்டு, இந்த சட்டை மீடி தைச்சிங்கன்னா
டேய், எங்க பாவாடை பேசிட்டு வந்ததை பார்த்த?
ஏய் அப்படியா
குடு குடு
ஆ
அது போல கிடையாது.
ஏய்,
குழந்தை
குர்ரா.
முன்னாடி சின்ன பையன்.
வந்து வந்த புதுசில கம்பெனிங்க கம்பெனிக்கு வரும்போது விஜய் தண்ணி கொஞ்சம் மூடுறாண்டா போதும் ஆயிரம் தானா தானா அப்படின்னு கொடுப்பான்.
ஆ.
இப்போ விஜய் தண்ணி கொஞ்சம் நானா எனக்கே வேலை சொல்றேன்னா
வாங்க காதுங்க அந்த போடும். நாளைக்கு கூத்துக்கு வரணுமா வரக்கூடாதா?
சரி சரிம்மா.
காமிச்சிட்டு போடுவோம் மொத்தத்தையும்.
ஐயோயோ எத்தனை பேர் காட்டி காட்டி அவனுங்க வந்து மேலே ஒரு துண்டு எடுத்து பார்த்துக்கிறாங்க.
இதெல்லாம் நல்லா முன்னாள் தான் கூத்துக்கு வரணும்னு நான்.
அப்படி.
ஏமா இதா அது உட்காந்துக்கிறானே
டேய் என்னடா கோயினீங்க டேய்.
ஆமா,
ஏய் ஏய்க்கு பாபு.
அவன் தான் வச்சிருவாடு.
டேய் டேய் புறம்பாங்க நாயே.
டேய், எங்க அண்ணன் தவிர
டேய், இப்படியே தான் பேசிட்டே போவேண்டா.
எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒரு ஆளுக்குது
கதையை தான் இவனை விட பப்னா விடாத, பேசினே இருப்பான் இவன். கதை ஓட்டணும் முதல்ல.
கதை. ஏய் கதையை ஓட்டம் இல்லையா?
நீ போடா வெளியே உள்ள.
அப்படி
அவரு சொல்ற அளவுக்கு அவர் கோவப்படுற அளவுக்கு வச்சுருக்கியா?
ஸ்ரீ நாயகி என்று சொல்லக்கூடிய தாயானவள் மாந்தைக்கால புறமந்தி.
அப்படியே அங்கே போய் சொல்லிட்டு போடு.
ஆ.
டேய் அண்ணன் நல்லா தெரியும். அங்க கூட போய் என்ன பண்ண போறாங்க?